நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா மார்த்தாண்ட ஸ்டைலில் அவியல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான காய்கறிகள் பச்சை மிளகா, முருங்கைக்காய், நாலு வெண்டைக்காய், அப்புறம் கொத்தவரங்காய், சி வாழைக்காய், வழுதுனங்காய், வெள்ளரிக்காய், கத்திரிக்காய், புடலங்காய், ஒரு கேரட். நம்ம இப்போது காய்கறியெல்லாம் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வந்துட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா எல்லாமே பிளாக் ஆக ஆரம்பிச்சிடும். வெள்ளரிக்காய் கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துடலாம். கட் பண்ணது எல்லாமே இப்போ நம்ம தண்ணியில் போட்டாச்சு. என்மை இதை வந்துட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மூணு பீஸ் தேங்காய் அரைச்சிடலாம். அது கூட வந்துட்டு பூண்டு ஒரு ரெண்டு பல், கொஞ்சமாக சீரகம், அப்புறம் ஒரு பச்சை மிளகாய். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம்.
பேன் வச்சதுக்கப்புறம் நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த காய்கறி எல்லாத்தையுமே பேனில் சேர்த்துடலாம். ஆயில் எதுவுமே போட தேவையில்லை. இது வந்துட்டு கட் பண்ணதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த பாத்திரத்தில் வைக்கணுமோ அந்த பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இது கூட வந்துட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு இது குக் ஆகட்டும். இப்போ அது வந்துட்டு இங்கே பாருங்கள், இப்படி இந்த மாதிரி ஸ்டேஜில் இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயம் வந்துட்டு ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போடணுன்னாலும் போடலாம், ஒரு அஞ்சு வெங்காயம் போட்டுக்கலாம். கூட வந்துட்டு நான் இப்போ ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு நாடன் பச்சை மிளகா அப்படி சொல்லுவாங்க. இங்கே நாகர்கோவில் சைடில், மார்த்தாண்ட சைட்லலாம் இந்த மாதிரி பச்சை மிளகா வந்துட்டு அவியலுக்கு, மீன் குழம்புக்கு அதுக்கெல்லாம் போடுவாங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது வந்துட்டு ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். இதை வந்துட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு மூடி வைக்கலாம். இந்த டைமில் ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்துட்டு நான் கரைச்சி ஊற்றுறேன். புளி வந்துட்டு கம்மியாக சேர்த்தா போதும். நீங்கள் புளி வேண்டாம் அப்படின்னா தயிர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்துட்டு இதை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆகட்டும். முக்கால்வாசி வந்துட்டு காயெல்லாம் வெந்துருச்சு. நம்ம அந்த டைமில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் வந்துட்டு இன்னும் நல்லா வந்துட்டு எடுத்து தரும். அப்புறம் ஒரு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி ஃபுல்லாகவே வத்துற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம மூடி போட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் வேக வச்சா வெந்துடும், தண்ணியெல்லாம் வத்திரும். பெருங்காயம் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள்.
பாருங்கள், தண்ணி எல்லாமே ட்ரெயின் ஆயிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம், தேவைக்கு உப்பு. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் இப்படி இப்படி கட் பண்ணி பார்த்தாலே தெரியும் காய் குக் ஆகிருக்கும், நல்லா வெந்திருக்கும். நீங்கள் ஒரு ஃபிஃப் டென் மினிட்ஸ் இல்லைனா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதை சிம்மில் வச்சு மூடி வச்சிங்க அப்படின்னாலே தண்ணி எல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு நல்லா வெந்துடும். உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. என்ன வந்துட்டு அரைச்சி வச்ச தேங்காய், சீரகம், இந்த பச்சை மிளகா இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்துட்டு நிறையா போட்டால் தான் அவியல் வந்துட்டு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக அது எல்லாமே மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், அவியல் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக தாளித்து மட்டும் ஊற்றணும். அவ்வளோதான், அவியல் ரெடி. என்ன வந்துட்டு தாளித்து ஊற்றிடலாம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு கருவேப்பிலை மட்டும் சேர்த்தா போதும் தாளிக்கிறதுக்கு. அதை இதில் வந்துட்டு ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். தாளிச்சதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். ரொம்பவே ஈஸியான Marthanda style avial ready.